திரு ஞானசூரிய பவனை எனக்கு முதல்லே அறிமுகம் செய்து வைத்தவர் திரு சீனு, ஜாயிண்ட் டைரக்டராக இருந்து மக்கள் தொலைக்காட்சியில் இன்றைக்கும் பணியாற்றி கொண்டிருக்கின்ற நண்பர் அவர்கள். எங்கள் ட்ரஸ்ட்டுக்கு சொந்தமான 16 ஏக்கர் மாதவரத்தில் இருக்கின்ற நிலத்திலே மாந்தோப்பு அமைக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்தோம். அப்பொழுது திரு சீனு அவர்கள்தான் இதற்கு உறுதுணையாக இருப்பவர் திரு ஞானசூரிய பகவான் இருப்பார், நீங்கள் அவருடன் ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்ளுங்கள் என்று எங்களுக்கு அறிவுறுத்தி அதன் மூலம் அவரை இன்றைக்கு நாங்கள் கடந்த 5 வருடங்களுக்கு மேலாக இந்த திட்டத்திலே ஈடுபடுத்தி இன்றைக்கு அந்த தோட்டத்திலே 720 மாமரங்களும் அதை சுற்றிய நிறைய விண்ட் பிரேக்கிங் என்று சொல்வார்களே, அப்படிப்பட்ட ஒரு மரங்களையெல்லாம் நட்டு இன்றைக்கு செழிப்பாக வந்து கொண்டிருக்கின்றது. அடுத்த வருடம் மாங்கனிகளை நீங்கள் பறிப்பீர்கள் என்று சொல்லியிருக்கின்றார். அந்த அளவில் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் ஞானசூரிய பகவான் அவர் எழுதிய இந்த ஆறும் ஊரும் என்ற நூலை இந்த அறிமுக விழாவிலே கலந்து கொள்வதே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இதற்கு பொருத்தமானவராக இன்றைக்கு ப்ரொஃபஸர் டாக்டர் சசிகாந்த் தாஷ் இருக்கிறார் என்றால் எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. இங்கே அவருடன் பேசிய பிறகு அவர் கடந்த 25 வருடங்களுக்கு மேல் ட்ரீ பிளான்டேஷன் அதிலே முக்கியமாக அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய ஒரிசா மாநிலத்திலே அவருடைய கிராமத்திலே ஒரு 15,000 மரங்களுக்கு மேல் நட்டு வளர்த்து புயலிலே சாய்ந்த பொழுது மரங்கள் போனாலும் மக்கள் காப்பாற்றப்பட்டார்கள் என்ற அளவிலே அவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். எனக்கு மிகவும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அவர் சொல்கின்றார், இந்த கொரோனாவில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக எங்களுடைய கல்லூரியிலே 2.5 ஏக்கர் நிலத்திலே 2500 மரங்கள் அவர்களை கொண்டு நட்டிருக்கின்றேன், வளர்ந்து தழைக்கிறது என்று சொன்னார்கள். அவருடைய கல்லூரியில் 8000 மரங்கள் இருக்கின்றன. அவருடைய வாழ்நாள் பிரகாரம் இவ்வாறு மரங்களை நடுகின்ற ஒரு நல்ல ஒரு பணியிலே ஈடுபட்டு மிக சிறந்த பணியை ஆற்றுகின்றார். அப்படிப்பட்டவர் இருக்கிறார் என்பது எனக்கு மகிழ்ச்சி. ஏனென்றால் ஞானசூரிய பகவான் அவர்களுக்கும் இந்த மரம் நடுவதிலே, மரத்தை நேசிப்பதிலே அவருக்கு நிகரானவர்கள் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு அவரும் நிறைய மரங்கள் நட்டிருக்கின்றார். திருப்பத்தூரிலே தெக்குப்பட்டிலே அவர் 15,000 மேல விவசாயிகளுக்காக பாடம் நடத்தி இயற்கை உரத்தை கொண்டு விவசாயம் செய்வதிலே அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து அவர்களுக்கு கடமைகளெல்லாம் பெற்றுக் கொடுத்து இன்றைக்கும் அவர்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நல்லவர். அவர் நிறைய சில சிறு மரங்களை வளர்த்திருக்கின்றார், நிறைய மரங்களை நட்டிருக்கிறார். அப்படிப்பட்டவர், இப்படிப்பட்ட ஒரு நல்ல தலைவர் டாக்டர் சசிகாந்த் தாஸ் அவர்களை கூப்பிட்டிருக்கார் என்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆறும் ஊரும் என்ற ஒரு அருமையான நூல். அதிலே ஒரு தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு 100 ஆறுகளை பற்றி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதோடு இந்தியாவில் இருக்கின்ற ஒரு சில ஆறுகளை குறிப்பிட்டு உலகமாக அவருடைய நைல் நதி, தேம்ஸ் நதி என்றெல்லாம் அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். முக்கியமாக நான் விருத்தாச்சலத்தைச் சேர்ந்தவன். விருத்தாச்சலம் என்பது எஸ் சவுத் ஆற்காடு. அவரும் அந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர் ஞானசுந்தரி பகவான் என்பதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியானது ஒரு செய்தியாகும். விருத்தாச்சலத்தை ஓடுகின்ற ஆறை நாங்கள் மணிமுத்தாறு என்று கூப்பிடுவோம். மணியன் முத்தாறு சேர்ந்து மணிமுத்தாறு என்று சொல்லுவோம். ஆனால் இவருடைய புத்தகத்தை படித்த பிறகுதான் அந்த ஆற்றுக்கு பெயர் மணிமுத்தாறு இல்லை, அது மணிமுக்தாறு என்று எனக்கு தெரிந்தது. ஏன்னா மணிமுத்தாறு என்பது தாமிரபரணியில் இருக்கின்ற ஒரு ஆறு, அதோடு கலந்து ஆறு. நம்ம தமிழ்நாட்டில் தாமிரபரணி ஒன்று தான் ஜீவநதி, இங்கே ஓடுறதுலேயே ஜீவநதி. மற்றதெல்லாம் வேறு இடத்துலேருந்து வர நதி தான், காவிரி உட்பட. ஏன்னா அப்படிப்பட்டவர்களே இந்த ஆறுகளை பற்றியெல்லாம் நல்லா சொல்லியிருக்கின்றார். நான் எங்கள் மாணவனாக இருந்தபொழுது எங்கள் கோடை காலத்தில் கூட இந்த மணிமுத்தாறிலே தண்ணீர் ஓடும், குளிர்ந்த ஜலம் ஓடும். இன்றைக்கு அதை காண முடியவில்லை. இவருடைய நூலை படித்த பிறகுதான் எனக்கு ஆக்கிரமிப்பு செய்ததால் தான் இந்த ஆறு இன்றைக்கு வற்றிவிட்டது, ஓடவில்லை என்று கூறியிருக்கின்றார். மிக அருமையான கருத்து. அவர் பல ஆறுகளை பற்றி நிறைய சொல்லியிருக்கின்றார். இறந்து போன ஆறுகள் என்று அவர் பக்கியம் கால்வாய், அடையாறு, கூவம் என்றெல்லாம் நம்மளை சுற்றி இருக்கின்ற ஆறுகளை பற்றியெல்லாம் சொல்லியிருக்கின்றார். முக்கியமாக நான் பார்த்தது, இன்றைக்கும் பக்கிங்காம் கால்வாயை சீரமைத்தால் படகு ஓட்டலாம், காசு பார்க்கலாம் என்றெல்லாம் கூறியிருக்கின்றார். அவருக்கு தேம்ஸ் நதி எவ்வாறு இன்றைக்கு ஒரு ஜீவநதியாக மாற்றினார்களோ அதை போல கூவத்தையும் மாற்ற முடியும், இந்த பக்கிங்காம் கால்வாயையும் மாற்ற முடியும் என்பதிலே மிகுந்த குறிக்கோளோடு இருக்கின்றவர்கள். என்னுடைய ஆதங்கமெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு நல்லவரை நாம் மிகவும் பயன்படுத்தி கொண்டால், இந்த அரசும் தன்னார்வ நிறுவனங்களும் பயன்படுத்தி கொண்டால் அது வருகின்ற சந்ததியினருக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய முக்கிய கருத்து. அங்கங்கே அவருடைய கருத்துக்களை அள்ளி தெளித்து சென்றிருக்கின்றார். குடிமராமத்து மூலம் எவ்வாறு கால்வாய்கள் கிராம மக்களால் அன்றைக்கு பாதுகாக்கப்பட்டன, எவ்வாறு அதனால் மக்கள் பயனடைந்தார்கள். இன்றைக்கு குடிமராமத்து என்பதை மறந்து போய் இருக்கின்ற நிலையில்தான் நாம் கஷ்டப்படுகிறோம் என்று சொல்கிறார். மிகவும் சரியான கருத்து. இன்றைக்கு தஞ்சாவூர் பகுதியில் உள்ள டெல்டா மாவட்டங்களை பார்த்தால் ஆங்கிலேயர்கள் ஒரு இரிகேஷன் கம் ட்ரைனேஜ் சிஸ்டம், அதில் இருக்கின்ற அந்த கால்வாய்கள் எல்லாம் அதை மட்டும் சரியாக பராமரித்தால் இன்றைக்கு காவிரியில் ஓடுகின்ற தண்ணீர் கடமடை பகுதிக்கும் செல்லும். இன்றைக்கு கடமடை பகுதிக்கு செல்ல முடியாமல் இருப்பதற்கு காரணம் இதுதான். நான் புதுக்கோட்டையிலே கலெக்டராக இருந்தேன். அப்பொழுது புதுக்கோட்டை மன்னர்கள் 1400 குளங்களை வெட்டியிருந்தார்கள். அது ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. ஒரு குளம் நிரம்பினால் அடுத்த குளத்திற்கு தண்ணீர் செல்லும். ஆனால் நான் கலெக்டராக இருந்த பொழுது கூட நிறைய குளங்களை காணவில்லை. ஆக்கிரமிப்பினால் போய்விட்டது. அந்த ஆக்கிரமிப்பை அகற்றி குளங்களை சீரமைப்பது என்பது ஒரு மிகவும் சிரமமான காரியம். இன்றைக்கு தமிழ்நாடு அரசு அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்கிறார்கள். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இந்த குளங்களுக்கு ஏரிகளுக்கு வருகின்ற வரத்து வாரியை அடைத்திருந்தால் அதை அகற்ற வேண்டும், அதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றெல்லாம் கூறுகின்றார்கள். ஒரு நல்ல செய்தி. இப்படிப்பட்ட ஒரு நல்ல செய்தியினால் மிகவும் பயனடைவார்கள். அவர் ராஜஸ்தானிலே ஒரு ராஜேந்திர சிங் என்பவருடைய முயற்சியால் 40 ஆண்டுகளுக்கு பிறகு எவ்வாறு 5 வறண்ட ஆறுகள் ஜீவநதிகளாக மாறியிருக்கின்றன என்று மிகவும் அழகாக சொல்லியிருக்கின்றார். அதை போல நமது பக்கிங்ஹாம் கால்வாயும் சீர்படுத்த முடியும் என்றெல்லாம் சொல்லி தேம்ஸ் நதியைப் போல ஜீவநதியாக கூவத்தை கூட மாற்றலாம் என்றெல்லாம் அவர் கூறி சென்றிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல புத்தகத்தை நீங்கள் வாசிக்க நேர்ந்தால் வாசிக்க வேண்டும் என்று கூறி அவருடைய பணி தொடர வேண்டும். அவருடைய பணியினால் எங்கள் கல்லூரி மட்டும் பயனடைந்தால் போதாது, இந்த தமிழ்நாட்டில் உள்ள பல நிறுவனங்கள் பயனடைய வேண்டும், இந்த அரசாங்கமே பயனடைய வேண்டும் என்று கூறி எனக்கு கொடுத்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
To offer an insightful review of the book.
அவைக்கண் வீற்றிருக்கும் சான்றோர் பெருமக்கள், பேராசிரியர் பெருமக்கள், மாணவ மணிகள் மற்றும் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கங்கள். மதிப்பிற்குரிய திரு பூமி ஞானசூரியன் ஐயா அவர்கள் இயற்றிய ஆறும் ஊரும் என்ற நூலின் வெளியீட்டு விழாவில் அந்நூல் குறித்த மதிப்புரை வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். விண் இன்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்று ஆங்கே பசும்புல் தலை காண்பு அரிது. வானம் மழையின்றி பொய்த்துவிட்டால் அகன்ற இந்த உலகம் பசியால் வாடும். விசும்பின் மழைத்துளி இல்லை என்றால் பூமியில் பசுமையான புல்லின் தழையை காண்பதும் அரிது.
என்று வான்புகழ் கொண்ட வள்ளுவர் மழை நீரின் மகத்துவத்தை எடுத்துரைக்கின்றார். வான்மேகம் கொடுக்கும் மழை நீரை தன்னகத்தே தாங்கி உலக உயிர்கள் வாழ உதவி செய்பவை நீர்நிலைகள்தான். நீர்நிலைகளில் சிறப்பு பெற்றவை ஆறுகள். மற்ற நீர்நிலைகளான ஏரிகள், குளங்கள், குட்டைகள், கிணறுகள் இவை அனைத்தும் ஓரிடத்தில் தேங்கி நிற்க, ஆறுகள் மட்டும்தான் பல கிளைகளாக விரிந்து விரும்பிய இடங்களிலெல்லாம் பாய்ந்து இந்த பூமியை செழிக்க செய்கின்றன. இனிவரும் நமது தலைமுறை தண்ணீர் பஞ்சம் இல்லாமல் வாழ வேண்டுமென்றால் நீர்நிலைகளை காக்க வேண்டியது இன்றைய நமது தலையாய கடமையும் காலத்தின் கட்டாயமும் ஆகின்றது. நமது நூலாசிரியர் திரு பூமி ஞானசூரியன் அவர்கள் சமூக நலனில் நாட்டம் கொண்டு வள்ளுவர் வழி நின்று ஆறுகள் பற்றி அறிய வேண்டியதன் அவசியத்தை முன்னிறுத்தி ஆறும் ஊரும் என்ற நூலை படைத்திருக்கின்றார். இந்நூல் 5 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதல் பகுதியில் தமிழ்நாட்டில் ஓடும் 64 ஆறுகள் பற்றிய விரிவான வரலாறு சொல்லப்பட்டிருக்கின்றன. சென்னையில் ஓடும் கொசத்தலையாறு, அடையாறு, கூவம் ஆறு, பக்கிங்காம் கால்வாய் ஆகியவற்றில் தொடங்கி பாலாறு, பாம்பார் ஆறு என முடியும் 64 ஆறுகளை பற்றியும், அவை பிறக்கும் இடம், ஆறுகள் ஓடுகின்ற மொத்த தூரம், அதன் கிளை ஆறுகள், கிளை ஆறுகள் பாய்கின்ற இடங்கள், கடலில் சேரும் இடம், ஆறுகளுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள், ஆறுகளின் மீது கட்டப்பட்டுள்ள அணைகள் என அத்தனை செய்திகளையும் ஆசிரியர் விரிவாக பதிவு செய்திருக்கின்றார். இந்த முதல் பகுதியில் பேசப்படுகின்ற பக்கிங்காம் கால்வாய் அல்லது பக்கிங்காம் ஆறு என்று சொல்லப்படும் சென்னையின் ஒரு ஆறு பற்றிய வரலாற்று பின்னணியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விழைகின்றேன். இந்த நூலின் வழியாக கூற விழைகின்றேன். பக்கிங்காம் கால்வாய் மனிதர்களால் வெட்டப்பட்ட ஒரு செயற்கை ஆறு. 1806ஆம் ஆண்டு படகு போக்குவரத்திற்கான நீர்வழி தடமாக இக்கால்வாய் வெட்டப்பட்டது. அன்றைய பிரிட்டிஷ் கவர்னர் எட்வர்ட் கிளைவ் என்பவர் இந்த செயற்கை ஆறு உருவாவதற்கு தலைமை தாங்கினார். முதலில் சென்னை எண்ணூரிலிருந்து பழவேற்காடு வரை தோண்டப்பட்டு அதன் பின்னர் விஜயவாடாவையும் விழுப்புரத்தையும் இணைக்கும் வகையில் உருவாக்கப்பட்டது. பக்கிங்காம் கால்வாய் மொத்த நீளம் 796 கிலோமீட்டர். உலக அளவில் மிக நீளமான செயற்கை ஆறுகளில் 4வது இடத்தில் நம்ம ஊர் பக்கிங்காம் ஆறு இருக்கின்றது.
சென்னை துறைமுகத்தின் அருகில் அமைந்த உப்பங்கழிகளை இணைக்கும் வகையில் பக்கிங்காம் கால்வாய் வெட்டப்பட்டது. ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில், அதாவது 19 மற்றும் 20ஆம் நூற்றாண்டுகளில் இது முக்கிய நீர்வழி போக்குவரத்தாக இருந்தது. சிறு வியாபாரிகள் அரிசி முதலிய தானியங்களையும் பருத்தி, மீன், கருவாடு, விறகு போன்ற பொருட்களை எடுத்துச் செல்ல மிகவும் உதவி செய்தது பக்கிங்காம் கால்வாய். மூன்று வகையான போக்குவரத்தையும் இணைக்கும் இடமாக பக்கிங்காம் ஆறு இருந்திருக்கின்றது. இது குறித்து நூலாசிரியர் பேசும் பொழுது, பக்கிங்காம் கால்வாயில் படகில் ஏறி இந்த சாலையோர பாலத்திடம் இறங்கி பஸ் பிடித்து சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து ரயிலில் டெல்லி வரை கூட போகலாம் என்று கூறியிருக்கின்றார். அதாவது படகு போக்குவரத்திற்காக தோண்டப்பட்ட பக்கிங்காம் ஆறு ரயில் போக்குவரத்து, சாலை போக்குவரத்து, நீர்வழி போக்குவரத்து ஆகிய மூன்றையும் இணைக்கும் ஒரு போக்குவரத்து மையமாக இருந்ததை சுட்டிக்காட்டுகின்றார் ஆசிரியர். 1960 முதல் 70 வரை கூட இந்திய விடுதலைக்கு பிறகு இந்த படகு துறைகள் கொடிகட்டி பறந்தன என்று சொல்லுகின்றார்கள். அன்று நீர்வழி சாலையாக இருந்த பக்கிங்காம் ஆற்றினை நாம் இன்று நம்முடைய அறியாமையினால் மாசுபடுத்தி இருக்கின்றோம். இன்றைக்கு இறந்துவிட்ட ஆறுகளின் பட்டியலில் பக்கிங்காம் கால்வாய் பெயரும் இடம்பெற்றிருப்பது மனதை பாரமாக்குகின்றது. இனியும் தாமதிக்காமல் நாம் மனது வைத்தால் பக்கிங்காம் கால்வாயை தூய்மைப்படுத்தி பிரிட்டிஷ்காரர்களின் ஆட்சி காலத்தில் இருந்ததைப் போலவே நீர்வழி போக்குவரத்திற்காக சிறு வியாபாரிகளுக்கு பயன்படும் வகையில் அந்த கால்வாயை மீட்டெடுக்க முடியும் என்ற கருத்தையும் முன்வைத்திருக்கின்றார் ஆசிரியர். இனி நூலின் இரண்டாம் பாகத்திற்கு வருவோம். நூலின் இரண்டாம் பாகம் வாணி ஆறு, சின்னாறு, வேகவதி ஆறு, தொண்டி ஆறு, வீர சோழன் ஆறு, திருமணிமுத்தாறு, முல்லையார் ஆறு, பம்பை ஆறு, கோரை ஆறு உட்பட 40 தமிழக ஆறுகளின் வரலாறு ஓரிரு பத்திகளில் சுருக்கமாக கூறப்பட்டுள்ளன. நூலின் மூன்றாம் பகுதி ஆறுகள் பற்றிய பொது கட்டுரைகள் இடம்பெற்றுள்ளன. 8 ஆறுகளின் பெயர் காரணங்களை ஆய்வு செய்திருக்கின்றார் ஆசிரியர். அவற்றில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் கிருஷ்ணா நதி. இந்த நதி பெரும்பாலும் கரிசல் நிலத்தின் ஊடாக பாய்வதால் இதனுடைய நீர் கருப்பாக இருக்கும். கிருஷ்ணனின் நிறத்தோடு ஒப்பிட்டு இதற்கு கிருஷ்ணா நதி என்று பெயர் வைக்கப்பட்டதாம். தாமிரபரணி. தாமிரபரணியின் சங்ககாலத்து பெயர் தன் பொருணை என்பது. தன் என்றால் குளிர்ச்சி என்று பொருள். குளிர்ச்சியான நீரினை தாங்கிய நதி என்பதுதான் தாமிரபரணி நதிக்கான பெயர் காரணம்.
கொசத்தலை ஆறு, கொற்றலை என்பது தமிழ் பெயர். இந்த கொசத்தலை என்பது சமஸ்கிருத சொல். சிறு சிறு அலைகள் மோதி விளையாடும் ஆறு என்பது பொருள். அமராவதி என்பதும் சமஸ்கிருத பெயர்தான். இதனுடைய தமிழ் பெயர் ஆண் பொருணை என்பது. ஆவினங்கள் மேய்ந்து திரியவும், அதாவது ஆடு மாடுகள் மேய்ந்து திரியவும் அவைகள் தாகம் தீர்க்கவும் உதவிய ஆறு என்பதனால் அமராவதி என்று பெயர் வந்ததாம். நம்ம ஊர் சென்னையின் அடையாறுக்கான பெயர் காரணம், ஒரு காலத்தில் ஆற்றில் தேன் அடைகள் மிதந்து வந்ததனால் அடையாறு என பெயர் பெற்றது. கூவம் ஆறு, கூவம் என்றால் கிணறு என்று பொருள். நீர் வளத்தை பெருக்கியதால் கூவம் ஆறு எனப்பட்டது. சில ஆறுகளின் பெயர் காரணங்கள் புராண கதைகளின் அடிப்படையில் விளக்கப்பட்டுள்ளன. உதாரணத்திற்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஓடுகின்ற செய்யாறு. தன்னுடைய சேய் முருகன் விளையாடுவதற்காக பார்வதி தேவி சூலாயுதத்தால் கோடு போட்டார். அந்த கோடுதான் காலப்போக்கில் நீர் தேங்கி சேய் ஆறு என்று வழங்கப்பட்டு அதன் பின்னர் செய்யாறு என மருவியிருக்கின்றது. காவிரி. காவிரி தென்பெண்ணை பாலாறு என்று நம்முடைய மகாகவி பாரதியார் தமிழ்நாட்டு ஆறுகள் குறித்து பேசுகின்ற இடத்தில் முதலில் இடம்பெறுவது காவிரி நதி. இந்த காவிரி என்கின்ற பெயர் இந்நதிக்கு எவ்வாறு ஏற்பட்டது என்பதற்கான ஒரு புராண கதையை ஆசிரியர் நூலில் சொல்லிச் செல்கின்றார். அந்த புராண கதையை நான் மாணவர்களிடம் சுருக்கமாக சொல்ல விழைகின்றேன். ஒரு காலத்தில் சுவதர்மன் என்கின்ற ஒரு அரக்கன் இருக்கின்றான். அந்த அரக்கன் சிவனிடம் மிகுந்த கடுமையான தவம் செய்து சிவனிடம் ஒரு வரம் பெறுகின்றான். என்ன வரம் என்றால், இந்த உலகத்தில் நானே மிகுந்த வீரனாக திகழ வேண்டும் என்ற ஒரு வரத்தை சிவனிடம் கேட்கின்றான். சிவனும் அந்த வரத்தை கொடுத்து விடுகின்றார். அதன் பிறகு இவன் தேவர்களை எல்லாம் துன்புறுத்துகின்றான். இப்படி ஒரு நாள் இந்திரனையும், தேவர்களின் தலைவன் இந்திரனையும் மழை கடவுள் வருணனையும் சிறைப்பிடித்து விடுகின்றான் இந்த அரக்கன். அப்பொழுது வருணன் மட்டும் மாட்டிக்கொள்கின்றார். இந்திரன் தப்பி இன்றைக்கு தென்னிந்திய பகுதியில் சென்று ஒளிந்து கொள்கின்றாராம். இப்போ வருணனிடம் இந்த அரக்கன் ஒரு ஆணையிடுகின்றான். நீ மழை கடவுள், தென்னிந்தியாவில் மழை பொய்த்து விட வேண்டும், மழையே பெய்யக்கூடாது, நீ அதை செய்ய வேண்டும் என்று வருணனை மிரட்டுகின்றான் அரக்கன். உடனே வருண பகவானும் அதை ஏற்று தென்னிந்தியாவில் மழை கொடுக்காமல் வறட்சி ஏற்பட்டு விடுகின்றது. இப்பொழுது அகத்திய முனிவருக்கு மிகுந்த வருத்தமாக இருக்கின்றதாம்.
எப்படியாவது மழை வேண்டும், தண்ணீர் பஞ்சத்தை நாட்டில் தீர்க்க வேண்டும் என்கின்ற வருத்தத்தில் இருக்கின்றார் அகத்தியர். அவரும் சிவனிடம் முறையிடுகின்றார். சிவபெருமான் காட்சி கொடுத்து தன் தலையில் இருக்கின்ற கங்கை நீரின் ஒரு பகுதியை அகத்தியரினுடைய கமண்டலத்தில் கொடுக்கின்றார். அகத்தியரும் அந்த கமண்டலத்தில் கங்கை நீரை வாங்கி கொண்டு வருகின்ற வழியில் ஓரிடத்தில் வைத்துவிட்டு எப்பொழுது இந்த நீரை விடுவிக்கலாம், எந்த இடத்தில் விடுவிக்கலாம் என்ற சிந்தனையோடு ஆழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது விநாயக பெருமான் இதே சிந்தனையில் அவரும் இருக்கின்றார். நாட்டின் தண்ணீர் பஞ்சத்தை தீர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தில் விநாயக பெருமானும் இருக்கின்றார். அந்நேரத்தில் விநாயக பெருமான் காக்கை உருவம் கொண்டு பறந்து வந்து தன்னுடைய சிறகினால் அந்த கமண்டலத்தை உருட்டி விடுகின்றார். கமண்டலத்தில் இருக்கின்ற அந்த கங்கை நீர் பாய்ந்து ஆறாக ஓடுகின்றது. காகம் விரித்ததனால் உருவான நதி, அதனால் காவிரி என்று பெயர் வந்ததாக நம்முடைய நூலாசிரியர் பதிவு செய்திருக்கின்றார். அடுத்ததாக நூலினுடைய நான்காம் பகுதி இந்திய ஆறுகளான கங்கை, அர்க்காவதி, கோப்பிலி, உம்மன்காட் ஆகிய ஆறுகள் பற்றிய செய்திகள் இடம்பெற்றுள்ளன. இந்தியாவின் மிக நீளமான ஆறு என்று பெயர் பெற்ற கங்கை நதி 2704 கிலோமீட்டர் ஓடுவதாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நூலின் ஐந்தாம் பகுதி உலக ஆறுகள் என்ற தலைப்பில் அமைந்திருக்கின்றது. இப்பகுதியிலிருந்து அமெரிக்காவின் மிசிசிப்பி ஆறு, உலகின் இரண்டாவது நீளமான நதி என்ற சர்வதேச அங்கீகாரம் பெற்றிருக்கின்ற தென் அமெரிக்காவின் அமேசான் ஆறு, ஆப்பிரிக்காவின் நைல் நதி, உலகின் சுத்தமான ஆறு என்ற கிரீடத்தை ஏற்றிருக்கின்ற லண்டன் தேம்ஸ் நதி ஆகியவற்றின் வரலாற்றை முழுமையாக அறிந்து கொள்ள முடிகின்றது. நூலாசிரியர் வெறும் ஆறுகளின் புள்ளி விவரங்களை மட்டும் சொல்லிச் செல்லாமல் பல்வேறு வரலாற்று செய்திகளையும் ஆன்மீக கதைகளையும் ஆங்காங்கே தெரியப்படுத்தியிருப்பது ஆசிரியரின் பல்துறை அறிவாற்றலை பறைசாற்றுகின்றது. சென்னை கொசஸ்தலை ஆற்றில் தொடங்கி லண்டன் தேம்ஸ் நதியில் தம் நூலை நிறைவு செய்கின்றார் ஆசிரியர். தமிழ்நாட்டு ஆறுகள் 104, இந்திய ஆறுகள் 5, உலக ஆறுகள் 14 என மொத்தம் 123 முதன்மை ஆறுகளின் தரவுகளை ஆவணப்படுத்தியிருக்கின்றார் நூலாசிரியர். நூலை படிக்கும் பொழுது தமிழ்நாட்டில் இத்தனை ஆறுகள் இருக்கின்றனவா என்ற வியப்பு மேலோங்குகின்றது. தமிழ்நாட்டு ஆறுகளை மட்டும் தூய்மைப்படுத்திவிட்டால் இந்தியாவிற்கே தண்ணீர் வழங்கும் மாநிலமாக தமிழ்நாடு இருக்கும் என்ற சிந்தனையை தூண்டுகின்றது இந்நூல். ஆற்று படுகைகளில் மணல் அள்ளப்படும் அவலத்தை சுட்டிக்காட்டுவதோடு ஆறுகள் தொழிற்சாலைகளின் கழிவுகளாலும் குப்பைகளாலும் மாசுபடுவதை எடுத்துக்காட்டி ஆறுகளை தூய்மைப்படுத்துவதன் அவசியத்தை வலியுறுத்தியிருக்கின்றார் ஆசிரியர்.
இந்நூலை படிக்கும் பொழுது நூலாசிரியர் திரு பூமி ஞானசூரியன் அவர்களின் அயராத கடின உழைப்பை உணர முடிகின்றது. ஆய்வு தேடலுக்கான நீண்டதொரு பயணத்தை அவர் மேற்கொண்டிருக்கின்றார் என்பது புலனாகின்றது. இந்நூலுக்கு முன்பாக வெளிவந்திருக்கும் ஆசிரியரின் தினம் தினம் வனம் செய்வோம், பூமியை யோசி மரங்களை நேசி என்ற இரண்டு நூல்களும் சமூகத்திற்கு தேவையான விழிப்புணர்வு நூல்கள்தான். அந்த வரிசையில் தண்ணீருக்கு ஆதாரமாக விளங்கும் ஆறுகளை பற்றி அவர் எழுதியிருக்கும் ஆறும் ஊரும் என்ற இந்த நூலும் காலத்தை வென்று நிற்கும் என்று வாழ்த்தி எனக்கு இங்கு பேச வாய்ப்பளித்த என் மதிப்பிற்குரிய தாளாளர் அவர்களுக்கும் முதல்வர் முனைவர் ஸ்ரீதேவி அம்மையார் அவர்களுக்கும், முதல்வர் ஸ்ரீதேவி அம்மையார் அவர்களுக்கும் நூலகர் சுமுகி பத்மநாபன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மேலும் மேலும் சமூகத்திற்கு தேவையான ஆகச்சிறந்த நூல்களை பூமி ஞானசூரியன் ஐயா அவர்கள் படைக்க இறைவன் அவருக்கு உடல் ஆரோக்கியத்தை வழங்க வேண்டும் என்று சொல்லி வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி.